தன்னை அரசியலில் இருந்து ஒழித்து கட்ட சதி நடப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக நடப்பதாக விமர்சித்தார். மேலும் கூட்டணி குறித்து விரைவில் முடிவு வெளியாகும் என்றும் அவர் கூறினார்.
என்னை அரசியலிருந்து ஒழித்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு எதை எதையோ பேசுகிறார்கள். நீதிமன்றத்திற்கு அதுவும் டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கு சென்று எலெக்ஷன் கமிஷனிடம் அதில் இருக்கின்ற சில அதிகாரிகளை வைத்துக்கொண்டு அவர்களே வழக்கு போடுவது, எலெக்ஷன் கமிஷனே ஒரு வழக்கை போடுவது வேடிக்கையிலும் வேடிக்கை.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.